எங்கள் மாமனார் வேறு இதுக்குள்ள பெரிய பூச்சியெல்லாம் படுத்திருக்குன்னு சொல்லி பயமுறுத்துனாங்க. திங்கிறது ஈஸியாக இருக்குது, சமைக்கிறது கஷ்டமாக இருக்குது. மாடிக்கு மாடியில் தைரியமாக வந்துட்டு மாடிக்கு வந்துடுவேன். இருந்தால் போயிட்டு எடுக்கணும். இன்னைக்கு நிலா வெளிச்சம் கூட இல்லை, ஆனால் காற்று நல்லா இருக்கு. ரொம்ப நாளாகவே வந்துட்டு மைண்டு வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷன்லேயே இருந்துச்சு.
ஆஹா.
Hello guys, welcome back to my channel and hi any friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஆஃப்டர் அ லாங் டேஸ்க்கு அப்புறம் நம்மளோட சேனல் ரெகுலராக வந்து வீடியோஸ் வருது. ஏன்னா நேற்று ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அண்ட் வந்துட்டு இது வந்து நீங்கள் சண்டே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் நம்ம வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அன்ஷா வந்து ஒர்க் போன பிறகு நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ வந்துட்டு மார்னிங் இல்லை, இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோச்சு டைம் வந்துட்டு எயிட் கரெக்டாக தெரியுதான்னு தெரியல, எயிட் ஓ கிளாக் கரெக்டாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட் வந்து டின்னருக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அண்ட் நிறைய பேர் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டுட்ருக்கீங்க, கண்டிப்பாக அதுக்கெல்லாம் ஆன்சர்ஸ் வரும். பட் அந்த ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து நம்மளால சொல்ல முடியாது. நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்குறீங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நாங்கள் போக போக நாங்கள் வந்து சொல்கிறோம், ஓகேவா? ஏன்னா நம்ம எல்லா பர்சனல்ஸுமே வந்துட்டு நம்மளால வந்து சோஷியல் மீடியாவில் டேரெக்டாக நம்ம ஷேர் பண்ண முடியாது. பட் இன்னும் கொஞ்ச நாள் போன பிறகு கண்டிப்பாக நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ எங்களோட சேனலில் வந்துட்டு முழுக்க முழுக்க ஹாப்பினஸ், என்ஜாய்மெண்ட்டு, ஃபன் இதெல்லாம் தான் இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறோம். மற்ற எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்து நம்ம சோஷியல் மீடியாக்குள்ளே போட முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதெல்லாம் வந்து இப்போ இப்போதைக்கு போட வேணாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். மேபி கொஞ்ச நாள் போன பிறகு நாங்கள் எல்லா அப்டேட்ஸுமே கொடுக்குறோம். அண்ட் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஸோ நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னா வந்துட்டு இந்த பாத்திரம் கழுவுறது. சமைக்கிறது கூட ஏதாவது ஒன்று பண்ணி சமைச்சிடலாம். ஆனா இந்த பாத்திரம் கழுவுறது இருக்கே, ஐயோ மணி எட்டாச்சுன்னா போதும், அடுத்து என்ன சமைக்கிறது என்ன பண்றதுன்னு சொல்லி யோசிக்கிறதுக்கே அவன் அவனுக்கு உலகத்துல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. ஆனா இந்த வீட்டுல இருக்க பொம்பளைங்களுக்கெல்லாம் இருக்க ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா? என்ன சமைக்கிறது, காலையில என்ன சமைக்கிறது, நைட் என்ன சமைக்கிறது, மதியத்துக்கு என்ன சமைக்கிறது. இது எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா இருந்தாலும் என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. நான் பாட்டு பேசாம ஆஹ் உட்காந்துட்டு இருந்தேன் எங்க வீட்டுல. சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்தா நம்மளை இப்படி பாத்திரம் கழுவ விட்டுட்டாங்க. It's okay, பரவாயில்ல, நம்மளும் வந்துட்டு பாத்திரத்தை எல்லாம் கழுவ வேண்டியதுதான். கழுவுனதும் இன்னைக்கு வந்து என்ன சமைக்கிறதுன்னு தெரியல, பாப்போம். எங்க மாமியார் வேற எனக்கு வந்து சாம்பார் கொடுத்து விடுறோம். இதுல என்னாச்சுன்னா, நான் வந்து ஒரு பேச்சுக்கு வந்துட்டு ஒரு கட்டப்பை வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த மாதிரி எங்க மாமியார் வந்து வரும்போதெல்லாம் கட்டப்பை கேட்பாங்கன்னு சொல்லி போட்டிருந்து ஒரு பேச்சுக்கு போட்டா உண்மையாலுமே அடுத்த நாள் வரும்போது கவர்ல கொண்டு வராங்க.
பார்த்தா நீ தானம்மா சொன்ன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சொல்லி விட்டுட்டேன் நான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவங்க வந்து இன்னைக்கு சாம்பார் வந்து கொடுத்து விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம வந்துட்டு சாப்பாடும் அடுத்து நம்ம தொட்டுக்கறதுக்கு வந்துட்டு ஏதாவது வந்து செய்யணும். ஏன்னா வந்து இவங்களுக்கெல்லாம் கடிச்சுக்கிறதுக்கு வந்து ஏதாச்சும் இருந்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடே உள்ளே இறங்கும். ஆனால் எனக்கெல்லாம் அப்படி கிடையாது. பாத்திரம் கழுவி முடிச்சாச்சு. அரை மணி நேரம் ஆகுது. இந்த ஃப்ரிட்ஜை ஓப்பனும் பண்ண முடிய மாட்டேங்குது. இந்த காலிஃப்ளவர் வச்சு தான் பண்ணணும். எங்கள் மாமியார் வேறு இதில் வேற லைட்டாக கொஞ்சம் புழு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் மாமனார் வேறு இதுக்குள்ளே பெரிய பூச்சியெல்லாம் படுத்திருக்குன்னு சொல்லி பயமுறுத்துனாங்க. அதனால நம்ம இந்த காலிஃப்ளவர் கிட்ட கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கணும். சாப்பாடு வந்து வச்சிடல. ஃபர்ஸ்ட் எப்பவுமே வந்துட்டு அந்த இதில் இப்பெல்லாம் குக்கர்ல எல்லாம் வைக்கிறது இல்லை. ஏன்னா குக்கரில் வச்சா வேற அப்புறம் அது வரும் இது வரும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னனால நம்ம வந்துட்டு அப்படியே அது என்னத்துல வைக்கிறது வைக்க போகிறோம். அதை வச்சுட்டு ஃபர்ஸ்ட்டு இது வச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் கூட இன்னைக்கு எங்கள் மாமியார் வந்து குழம்பு கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று அன்ஷாக்கு வந்து பீஃப் கொடுத்து விட்டாங்க. ஏன்னா நான் வந்து பீஃப் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷாக்கு மட்டும் பீஃப் கொடுத்துட்டு எனக்கு காலிஃப்ளவர் சில்லி கொண்டு வந்தாங்க. ஆஹ் சரி அன்னைக்கு சந்தையில வேற வாங்கிட்டு அப்படியே இருக்குங்கிறதுக்காக நான் இன்னைக்கு சரி செஞ்சிடலாம் கையோட, இல்லைன்னா அப்புறம் நாளைக்கு ஃபோன் பண்ணிட்டு என்னம்மா இன்னும் நீ காலிஃப்ளவர் பண்ணலையா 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 அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால அந்த வம்பே நமக்கு வேண்டாம். இது என்ன கத்தி அறுக்கவே மாட்டேங்குது. என்ன இது வர அறுக்கவே மாட்டேங்குது. ஆஹ் நல்ல காலிஃப்ளவர் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. என்ன இது இவ்வளோ வரவேணாங்குது. இது இந்த சுத்தியில் இளநீ உடைக்கிறதுக்காக வச்சிருக்கு. வச்சு உடச்சு பார்க்க போறோம். உடைக்கவே மாட்டேங்குது. ம்
Two thousand years later.
ஐயோ, முன்னையெல்லாம் நான் கூட ஒரு அளவு தான் சமைச்சிட்டு இருந்தேன். பட் இப்பெல்லாம் ரொம்ப பிரமாதமா நான் சமைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா நான் எப்படி சமைக்கிறேன்னு வந்துட்டு அன்ஷாவுக்கு மட்டும் தெரியும். ஏன்னா என் சமையல் அன்ஷா மட்டும்தான் இப்போ வரைக்கும் சாப்பிட்ருக்காங்க.
சோலி முடிச்சு.
எங்க மாமியார்கள் கேட்டே இருப்பாங்க, சமைச்சு கொடுத்தரலாம், சமைச்சு கொடுக்கறது பெருசு இல்லை, திடீர்னு சமைச்சு அது ரொம்ப சூப்பரா வந்துருச்சுன்னா அப்புறம் டெய்லி கேட்டாங்கன்னா என்ன பண்றது?
நக்கு செத்த பயல மூஞ்சி மோர பாரு மூஞ்சி மோரையும்.
அதனால வந்துட்டு சமைக்கலை சமைக்கலைன்னே சொல்லி சமாளிச்சிருவேன். அது வேற விஷயம். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் லவ் பண்ணிட்டு இருக்க டைமில் வந்துட்டு எப்படின்னா, எங்கள் மாமியாரை வந்து நான் பிளாக் பண்ணி வச்சுருந்தேன். வீடியோஸ் எல்லாம் போ அப்படியே வர விடாமல் பிளாக் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் பார்த்தா கல்யாணம் ஆனது சரின்னு சொல்லி எடுத்துட்டுட்டேன்னா பார்த்தா அப்பா பார்க்க எதுக்கு பார்க்க பார்க்காம இருக்கணும் வீடியோஸை நினச்சா எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டாங்க. பார்த்து டெய்லி கேட்பாங்க, இங்கே வா என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு. ஒரு வழியா இது அப்படியே நம்ம எடுத்துட்டோம், என்ன பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரி பரவாயில்ல, அம்மா கிட்டே திட்டு வாங்கியாச்சு. அப்புறம் என்ன, இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்மளை யாராவது திட்டுறாங்கன்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா இருக்காது. அதனால யார் திட்டுவாங்கன்னா நம்ம கண்டுக்கவே கூடாது. இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். சேம் அதே மாதிரிதான். திடீர்னு எங்கள் மாமியார் வரக்குள்ள டக்கு டக்குன்னு நான் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடணும். மதியம் வரைக்கும் சாயந்தரம் ஃபுல்லாக நல்லா படுத்து தூங்கிட்டேன். இப்போ எப்படி எப்படி நைட்டு ஒரு ஏழு மணி எட்டு மணி ஆட்டம் வருவாங்க. பட் இன்னும் காணோம். இன்னும் வந்துட்டாங்களோ, சவுண்டார கேட்குது. ஏன்னா வர்றது பெரிய விஷயம் இல்லை, வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி சொல்லி, ஏன்னா வீடு பப்பரப்பான்னு கிடக்குமா, ஒரு திடீர்னு வர வந்துடுவாங்க. திடீர்னு வந்துட்டாங்கன்னா என்னம்மா என்ன இது வீடு எப்படி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அவ்வளோ பெரிய கோழியவே சாகரிச்சு திங்கிற மாமா, இந்த தம்மா துண்டு புழு தானே, அப்புறம் என்ன. இந்த இதில் இருக்க இந்த தண்டெல்லாம் நமக்கு ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா அது வந்து அன்ஷா வாய்க்குள்ளே வந்து போகாது. அதனால வந்துட்டு எனக்கு இது ரொம்ப சின்ன சின்னதாக தான் வேணும். வேணும்னா வேணும்னு சொல்கிறது இல்லை, எங்கள் அம்மா எனக்கு இப்படி தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறது. நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் மறுபடியும் நம்ம வந்துட்டு ஆ சரி சரி ஆ கரெக்டாக எடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது தான். இன்னும் உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி போட்டு விட்டுறது பைபிளில். ஒரு நாள் ஒரு நாள் டபிள்யூ டபிள்யூவில் வர மாதிரி தூக்கி ஒரே வீசு. நிறைய டைம் சொல்லுவேன் தூக்கி வீசுற வீசுற, ஆனால் வீசினது இல்லை. ஒரு நாள் அந்த ஒரு நாள் தூக்கி வீசினா வீசின மாதிரி இருக்கும்.
நானே எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருளா பார்த்ததுலடா எங்க அப்பா.
ஆனால் என்னைக்கு எனக்கு சூடு கிளம்புன்னு என்னைக்கு எனக்கு கோவம் வரும்னு தெரியாது. ஆனால் கோவம் வந்துச்சு நான் சரியான கோவக்காரி ஆயிடுவேன்.
ஆஹா.
அது வேற விஷயம். ஐயோ சொல்லிட்டு போங்கணும்ல, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பொங்குற ஆளு சர்வீஸ். ம் திட்டல மாட்டாங்க, நம்மளை வந்து கலாய்ச்சி விட்டுருவாங்க. டூ கே மாமியார் மாதிரி நம்மளைய கலாய்ச்சி கலாய்ச்சி விட்ருவாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் பார்த்து தெளிவாக தான் இருக்கணும். ஓகே, ஸோ இதை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் இது பண்ணி வச்சுட்டேன். இந்த சுத்தியல் வந்துட்டு இளநீ உடைக்கிறதுக்காக நான் இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கேன்.
ஓகே, இதை இந்த அளவுக்கு அதை எடுத்து வச்சுட்டோம், அதே போதும். சாப்பாடு கூட வடிக்க தெரியாது, ஏனோ தானோன்ட்டு இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் அப்படி வந்து இருக்க முடியாது, இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான். ஓகே, ஸோ கரெக்டாக நம்ம வச்சுட்டோம். கீழே தண்ணி பிடிச்சிட்டு அப்புறம் அதையே எடுத்து வேக வச்சுட்டு ஃபர்ஸ்ட்லாம் வந்து தண்ணியில் இப்படி வேக வைக்க மாட்டேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் தான் தெரியுது தண்ணியில் வேக வைக்கணும், இல்லைன்னா இதில் வந்து புழு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம இதையும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணிட்டு அப்புறமா அதில் போட்டுக்கலாம்.
A few minutes later.
Off பண்ணிக்கலாம், ஏன்னா அது இதாகிட்டு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா துணி வேறு நான் காய போட்டிருக்கேன். ஸோ அந்த துணியெல்லாம் வேறு போயிட்டு நம்ம எடுத்துகிட்டு வரணும். பகலெல்லாம் ரொம்ப தைரியமாக இருப்பேன். ஆனால் நைட்டு மாடிக்கு போகணும்னு நினச்சா மட்டும் ஐயோ செம்ம பயமாக இருக்கும். ஸோ நம்ம மாடிக்கு வந்துட்டோம். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் வந்து நான் காய போட்டிருக்கேன். ஸோ லைட் வந்து இங்கே நான் இன்னும் அந்த லைட் வந்து போடல, அதனால் இருக்கும். மாடிக்கு மாடியில் தைரியமாக வந்துட்டு மாடிக்கு வந்துடுவேன். ஆனால் வெளிச்சம் வேறு தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. ஆ ஓகே. ஸோ தைரியமாக வந்து மாடிக்கு வந்துடுவேன். ஆனால் திடீர்னு மாடியில் ஏதாச்சும் ஒரு சவுண்டு, டக்குன்னு ஏதாவது காற்றடிக்கிற சவுண்டு, ஹலோ பலமாக வீசுனா குடுகுடுன்னு ஓடிடுவேன். நான் வேற கையில் நான் அதுல வந்து பார்த்தா கிளிப்பு டப்பா அது இது எதுவுமே எடுத்திருக்கேன். அதனால வந்துட்டு அஞ்சு வந்து இருந்தால் போயிட்டு எடுக்கணும். இன்னைக்கு நிலா வெளிச்சம் கூட இல்லை, ஆனால் காற்று நல்லா இருக்கு. ரொம்ப நாளாகவே வந்துட்டு மைண்டு வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷன்லேயே இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. ஸோ அந்த டிப்ரெஷனுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாங்கள் இன்னொரு வீடியோவில் நாங்கள் போடுறோம். கீழே வேற அந்த காலிஃப்ளவர் வச்சுட்டு வந்தேன். ஸோ நம்ம கீழே போகலாம். கீழே போயிட்டு மசாலுக்கு வேணுங்கிறதெல்லாம் நம்ம ரெடி பண்ணலாம். ஓகேயா? நீட்டாக இருக்குது. சமைக்கிறதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. இப்போ இந்த பாத்திரத்தை மறுபடியும் கழுவுனா தான் அப்படியே டென்ஷன் ஆகுறது. இந்த வயசுலேயே எனக்கு ரொம்ப டென்ஷன், ரொம்ப ப்ரெஷர் ஆ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் என்ன மாதிரி யாரும் இருக்கக்கூடாது. இதை வந்து ஆறுன பிறகு தான் நம்ம இதெல்லாம் போடணும். பட் வந்து நமக்கு டைம் இல்லை. ஏன்னா வந்துட்டு நம்ம அது என்ன வேக வைக்கணும் இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து எல்லாத்தையும் போட போகிறேன். இதை அப்படியே வந்துட்டு கை வச்சோம் அப்படின்னா இப்போ சுற்றும். அதனால ஒரு ஈஸியான ஐடியா என்ன தெரியுமா? நல்ல ஒரு தட்டத்தை எடுத்து இப்படி கவுத்தி இப்படி நல்லா ரோல் பண்ணிக்கலாம். அப்போ ஃபுல் மசாலாவும் இதில் பட்டுரும்.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அளவு ஃபுல்லாக வந்துட்டு மசாலா ஆயிடுச்சு.
ஸோ கைஸ், நம்மளோட மைக் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு சார்ஜர் இல்லாமல் அது மாதிரி கீங்கிங்கின்னு சவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே மியூட் ஆகிருக்கு. ஸோ இதை நான் எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன். இந்த வீடியோவில் நான் என்ன பேசியிருப்பேன்னா, இந்த மாதிரி நம்ம இவங்க வேறு வந்துட்டுருக்காங்க, அதுக்குள்ளே நம்ம வீடு வேறு க்ளீன் பண்ணணும், இப்போ தான் நம்ம சமையல் ஒர்க்லாம் முடிச்சிருக்கோம். ஸோ அன்ஷா வந்த பிறகு சில்லியெல்லாம் வறுத்து வறுத்தரலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கேன். பட் வீடியோ கட் ஆனது எனக்கே தெரியலை. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறேன். அண்ட் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோட நான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் சீக்கிரமாகவே நம்ம two two hundred K subscribers நம்ம ரீச் பண்ணணும். அதுக்காக வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய் அனுஃபியன்ஸ்.